கல்கூடப்பட்டி தேசிய நெடுஞ்சாலையில் சரக்கு லாரி கவிழ்ந்து ஏற்பட்ட விபத்தில் ஓட்டுநர் படுகாயமடைந்தார். தருமபுரி மாவட்டம் பஞ்சப்பள்ளி அடுத்த வேடம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் சிதம்பரம். இவருக்கு வயது 28. சரக்கு லாரி ஓட்டுநராக உள்ளார். இந்த நிலையில் ஓசூரிலிருந்து காய்கறி பாரம் ஏற்றிக்கொண்டு திருநெல்வேலி நோக்கி சென்று கொண்டிருந்தார். பாலக்கோடு அருகே கல்கூடப்பட்டி தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த போது கட்டுப்பாட்டை இழந்த சரக்கு லாரி சென்ட்ரல் மீடியனில் மோதி தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் படுகாயமடைந்து லாரிக்குள் சிக்கியிருந்த ஓட்டுநர் சிதம்பரத்தை அக்கம் பக்கத்தினர் மீட்டு பாலக்கோடு அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். தகவலறிந்த பாலக்கோடு போலீசார் மற்றும் தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று சரக்கு லாரியை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சீர் செய்தனர். இதனால் சுமார் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.